டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்போ இந்த பதிவுல சுக்கர பயிற்சி பற்றி தான் சொல்ல போறோம் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பயிற்சி உண்டு அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சுக்கரன் வந்து ஒரு மாத காலம் ஒவ்வொரு ராசியிலும் இருப்பார் சூரியன் புதன் சுக்கரன் இந்த மூணு பேருமே ஒவ்வொரு மாதமும் ஒரு மாதமாக ஒரு ராசியில் இருப்பாங்க அப்போ இந்த சுக்கரன் இப்போ மீன ராசியில இருக்கார் மீனராசியில் இருந்து மேஷராசிக்கு மாறப்போகிறார் அது எப்போன்னு கேட்டிங்கன்னா இந்த வருகின்ற இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அடுத்த மாதம் மே மாதம் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் வரைக்கும் மீனத்தில் இருக்கிற சுக்கரன் மேஷத்துக்கு மாற போகிறார் அதுக்குண்டான பலன்களை தான் இப்போது சொல்ல போகிறோம் இப்போ சுக்கரன் பார்த்தாக்கா ஆசாபாசங்களுக்கு உள்ளவர் அதாவது ஆசைப்படுறத வாங்கணும் நினைக்கணும் வாழணும் நல்லா வாழணும் அதனால் முக்கியம் தேவலோக வாழ்க்கை இந்திரலோக வாழ்க்கை அப்படிதான் சொல்லுவோம் அவனிங்கனாப்பா குறைச்சல் அவன் நல்லா சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்கான் நல்லா எல்லா வசதியோடு இருக்கான்ப்பா எல்லா வசதிகளுடன் இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் சுக்கரன் கொடுக்குற வாழ்க்கை சுக்கரனுக்கு அந்த காரகத்துவம் தான் கொடுத்துருக்காங்க இது இல்லாமல் சுக்கரன் வந்து ஆண்களுக்கு கலத்திர காரகன்னு சொல்லியிருக்காங்க சுக்கரன் வச்சு தான் அந்த மனைவி எப்படி அமைவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கரனுக்கு உண்டான அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கணும்னா சுக்கரனுடைய அருள் இருக்கணும் சுக்கரனுடைய பார்வை இருக்கணும் சுக்கருடைய பலன் இருக்கணும் அப்போ தான் நல்லபடியாக வாழ்க்கை அமையும் அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது மீனராசியில் இருந்த சுக்கரன் உச்சம் பெற்று இருந்தார் உச்சம் பெற்று இருந்தாலும் செவ்வாய் ராகு புதனோடு இருந்தார் இப்போது அதுலேருந்து வந்து மேசராசிக்கு வரார் மேசராசிக்கு வரும்போது அங்கே குரு இருக்கிறார் குருவோடு சேர்ந்தோம் சூரியன் சூரியனும் அங்கே இருக்கார் சூரியனுடன் சேர்றார் பொதுவாக சுக்கரனுக்கும் சூரியனுக்கும் ஆகாது சூரியன் சுக்கரன் சேர்ந்திருந்தாலே இல்வாழ்க்கையில் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனந்தம் பெண்ணாந்தம் இது ஒரு வகையில் பார்க்கும்போது மாங்கல்லிய தோஷத்தை கூட கொடுக்கும்னு சொல்லுவாங்க ஜாத பிறந்த ஜாதத்தில் இருக்கும்போது அந்த வகையில் பார்க்கும்போது சூரியன் சுக்கரன் சேர்க்க சரியில்லை இது இல்லாமல் சூரியன் உச்சம் பெற்றிருக்கார் மேசராசியில் ஆனால் குரு கூட இருக்கார் குரு கூட இருந்தாலும் சுபகிரகம் தான் இருந்தாலும் குருக்கும் சுக்கரனுக்குமே ஆகாது என்று சொல்லப்படுகிறது அப்போது குருவாகப்பட்டவர் தேவகுருன்னு சொல்கிறோம் சுக்கரன் வந்து அசுரகுருன்னு சொல்கிறோம் ரெண்டு பேருமே ரெண்டு பக்கம் குருவாக விளங்கப்படுகிறார்கள் அப்போது சூரியன் பார்த்தா எல்லாத்துக்கும் மேலானவர் அவர் தான் ஈஸ்வர அம்சம் சிவனுடைய அம்சம்னு சொல்ல போகிறாங்க அப்போ இந்த மூணுமே சேரும்போது நல்ல ஒரு பலனை தான் கொடுக்க போகுது இனி வரும் அந்த பன்னிரெண்டு ஆசிக்குள்ளான பலனை சொல்ல போகிறேன் மீன ராசிக்கு வந்து ராசி அதிபதி குரு தான் உங்களுக்கு அப்போது சுக்கர பயிற்சி சொல்லும்போது சுக்கரன் வந்து அசுரகுரு உங்கள் அதிபதி குரு வந்து தேவகுரு அப்போது நாள் வரைக்கும் அந்த உங்கள் ராசியாதிபதியான தேவகுரு வீட்டில் தான் இருந்தார் அப்போது என்ன தான் அவருக்கு சக்திகள் இருந்து அவருடைய அருள் கிடைக்கணும்னா கூட ஒரு பகை பெற்ற கிரகத்தோட வீட்டில் இருக்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது இப்போது விலகிட்டார் விலகி மேச ராசிக்கு போகிறார் அப்போது உங்கள் ராசிக்கு இருந்து இரண்டாம் இடத்துக்கு போகிறார் இரண்டாம் இடத்துக்கு போயிட்டு எட்டாம் இடத்தை பார்க்குறார் அதுக்குண்டான பலன் தான் இப்போ சொல்ல போகிறேன் இப்போ சுக்கரன் இரண்டாம் இடத்துக்கு போயிட்டாலும் உங்கள் ராசி குருவும் இருக்கார் சூரியனும் இருக்கார் இருந்தாலும் இது ஒரு விபரீத யோகத்தை கொடுக்க போகுது அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் எதிர்பாராத இருந்த கடன் கேட்டு இந்த இடத்துல கிடைக்கிக்கும் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் நல்லபடியாக நடக்கும் கொடுக்கல் வாங்கல பிரச்சனையாக இருந்திருக்கும் நீங்கள் கொடுக்க முடியாமல் இருந்திருக்கும் இல்லை உங்களுக்கு வர வேண்டிய தொகை வராமல் இருந்திருக்கும் அதெல்லாமே இப்போது உங்களுக்கு கைக்கு வந்து சேரும் பணம் கைக்கு வர வரைக்கும் தான் நிச்சயம் அப்படி இப்போ நம்ம என்ன சொல்லுவோம் நாங்கள் ஒருத்தில் கடன் கேட்டிருக்கோம்ப்பா நான் உங்களுக்கு தரேன்ப்பா என் கைக்கு வந்த பார்த்தா நிச்சயம் அப்போ தான் உங்களுக்கு சொல்ல முடியும் கொடுக்க முடியும் அதே மாதிரி தான் அப்போது அந்த நிச்சயமான விஷயம் நடக்கும் அப்போ கொடுக்கல் வாங்க நல்லபடியாக நடக்கும் குடும்பத்தில் பிரச்சனைலாம் தலை தூக்கி அந்த பிரச்சனைலாம் தீர்வாகும் ஒற்றுமையாக இருப்பாங்க குடும்பத்தில் எல்லாமே உங்களை மரியாதை கொடுப்பாங்க உங்களுக்கு உங்கள் சொல்லுக்கு மதிப்பு இருக்கும் அதுதான் முக்கியமான விஷயம் இதனால வரைக்கும் கொஞ்சம் மதிப்பு கம்மியாக இருக்கும் இப்போ அது மதிப்பு இருக்கும் எல்லாமே நடக்கும் தான் மனிதனாக பிறந்திருக்கும் போது எல்லாமே நேரங்காலம் வரும்போது அது அதனுடைய பலன்களை கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யுது அந்த வகையில் இதெல்லாம் நடக்கும் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முன்னேற்றம் கிடைக்கும் நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் இந்த கல்வியில் முன்னேற்றமாக இருப்பாங்க இல்லை நீங்கள் ஒரு படிப்பு விட்டிருப்பீங்க அதை இப்போ நீங்கள் சாட் அதை இப்போ தொடங்கி அதில் படித்து தெரிச்சி பெறலாம் அது தேர்ச்சி பெற்றால் உங்கள் உத்தியோகத்து நல்லபடியாக இருந்திருக்கும் தொழிலுக்கு உத்தியோக ஒரு பக்கபலமாக இருக்கும் அதெல்லாமே இப்போ நடக்க போகிற விஷயந்தான் அப்போ மீனராசிக்காரங்க அது மாதிரி விட்ட படிப்பை தொடரலாம் இல்லைனா எதாவது ஒரு உங்களுக்கு உண்டான உண்டான படிப்பாக இருந்தால் அதை நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும் அந்த திறமைக்கு உண்டான படிப்பு அதுதான் இப்போ நீங்கள் படிக்க போகிறீங்க அது படிச்சுக்கலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும் அது இல்லாமல் எட்டாம் இடத்தை பார்க்கறனால எட்டாம் இடம்ன்றது ஆயுள் சாணம் எதிர்பாராத வரவு வரக்கூடிய சாணம் மறைமுக சாணம் இப்படிலாம் சொல்லப்படுது அப்போது சுக்கரன் எட்டாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு கொஞ்சம் சிறுநீரக பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அதுப்போ நீங்கள் அது மருத்துவ பிரதேஷனம் செஞ்சு பண்ணிக்கணும் தரையே தண்ணி குடிங்க அதுக்கு உண்டான ஸ்பெஷல் டாக்டர் இருப்பாங்க அவங்கள போய் பார்க்கலாம் முன்னெச்சரிக்கையாக இருக்கும் அதுக்காக அப்படி சொல்லப்படுது அது பண்ணிவிட்டு வாங்க உடல் எல்லாம் கொஞ்சம் சோர்வாக இருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நிறைய விட்டமின்ஸ் சாப்பிட்லாம் அதுக்கு ஏற்ற மாதிரி மருத்துவ டாக்டரை ஆலோசனை பண்ணி அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் சுறுசுறுப்பாக இருங்க அப்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும் எதிர்பாராத வருமானம் வருமானம்னு சொல்லியிருக்கேன் அது வந்து எதிர்பாராத வகையில் வரும் ஒரு ஃபோன் மூலிமா சொல்லுவாங்க அப்புறம் நேரில் வந்து கொடுப்பாங்க இதுமாராம் நடக்கும் இது வரைக்கும் தடங்களாக இருந்திருக்கும் அது கண்டிப்பாக நடக்கும் அந்த சுக்கரன் வந்து உங்களுக்கு கொடுப்பாரு ஏன்னா ஒரு சொந்த வீட்டை பார்க்குறாரு எட்ட இடத்தை பார்த்தாலும் அவருடைய சொந்த வீட்டை பார்க்குறனால தான் இது மாதிரிலாம் பலங்கள் மாறுபட்டு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இது இல்லாமல் இறை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ராசாதிபதி முருகன் சொல்லும்போது அரு குருவுக்கு வந்து முருகன்றபோது அந்த வள்ளிக்குரிய அம்சமாக சுக்கரன் வழங்குகிறார் அதனால் வள்ளி தேவசனாபதி வள்ளி தெய்வானை கூடிய முருகரை வழிபட்டு வரலாம் அவங்கள வழிபட்டு வரலாம் அபிஷேகம் பண்ணலாம் அவங்களுக்கு பெரும்பாலும் முருகருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழக பழ வகைகள் தான் பிடிக்கும் கனி வகைகள் பழ வகைகள் சொல்லுவாங்க அவர் கூட பாருங்கள் ஒரு கதையில் கதையில் நாகப்பழம் சாப்பிடுவார் அப்போது கீழே விழுந்த பற்றி தூதும்போது அபயார் வந்து சுற்ற பழ சூடுதான்னு கேட்பாங்க அப்போ சுட்ட பழம் வேணுமா சுடாத பழ வேணும் கேட்பாங்க இது மாதிரிலாம் பழங்கள் வகையில் அவருக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயமா சொல்லுவாங்க அதனால் தான் பழனியில் கூட பஞ்சாமிரதம் பிரசித்தி பெற்று விலகுது அதனால் பழ வகைகளை அவங்களுக்கு தானதர்மம் அந்த தான தர்மமும் பண்ணலாம் முருகருக்கும் வந்து பஞ்சாமிரத்துக்கு பண்ணி கொடுக்கலாம் இல்லைனா நைவேத்தியத்துக்கு கொடுக்கலாம் இது மாதிரிலாம் பண்ணிவிட்டு வாங்க எப்போ கோயில் போயினாலும் பழ வகைகள் அதை வந்து இப்போ தமிழ் புத்தாண்டு கூட முருகிறது தானே விசேஷமாக சொல்லப்படுது தமிழ் கடவுள்னு சொல்கிறோம் முருகரை தமிழ் புத்தாண்டில் நம்ம என்ன பண்ணுறோம் எல்லா வகையான பழங்களை வச்சு நம்ம வழிபடுறோம் அதனால் பழ வகைகள் அவங்களுக்கு ரொம்ப ஏற்றதாக சொல்லப்படுது பஞ்சாமிரதம் பண்ணி கொடுக்கலாம் கோவிலுக்கு பழங்கள் வந்து நைவேத்தியம் பண்ணலாம் தான தர்மம் பண்ணலாம் இப்போலாம் பழங்கள் இப்போது அந்த உணவு தண்ணி தான் இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் அவசியம் இல்லை பேசிக்காரம் கொடுக்கலாம் இப்போ உள்ள காலகட்டங்களில் இந்த இப்போது நீர் சத்து மிகுந்த பழங்கள்லாம் இருப்பாங்க அதெல்லாம் கூட வாங்கி பண்ணலாம் தர்பூசணி மொத்தம் பெருசாக வாங்கி கொடுக்கலாம் இல்லைனா கட் பண்ணி பத்த பத்தியாக போட்டு கூட கொடுக்க சொன்னால் கொடுப்பாங்க அதெல்லாம் கூட பண்ணலாம் அது நீங்கள் அங்கங்கே ஒரு ரோட்டரமாக இருப்பாங்க நீங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு போகலாம் கிருணி பழம் கொடுக்கலாம் தர்பூசணி கொடுக்கலாம் இது மாதிரி நீர் சத்து உள்ள பழங்களை கொடுத்தாக்கா அது கூட ஒரு வகையான அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க மாதிரிலாம் யாரும் வாங்கி தர மாட்டாங்க கொடுக்குறவங்க ஏதாவது டிஃபனோ சாப்பாடோ தண்ணி இப்படி தான் கொடுப்பாங்க இது மாதிரி ஸ்வீட்டு பழங்கள் இந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க ரொம்ப ரேர் அப்போது இந்த மீனராசிக்காரங்க அந்த பழ வகைகளை நீர் சத்து மிகுந்த பழங்களை வெள்ளைக்காய் கூட கூட வாங்கி கொடுக்கலாம் இது மாதிரிலாம் வாங்கி கொடுத்துட்டு இந்த வெயில் காலத்தில் கோடை காலத்தில் அப்போது இந்த பலன் வந்து உங்களுக்கு அபிரீதமாக இருக்கும் அந்த கிரகம் வந்து சந்தோஷப்படும் இல்லையா அப்போ கண்டிப்பாக நன்மை தான் நடக்கும் உங்களுக்கு எல்லா நாளும் பெற்று வாழ்ப்புன்னு வாழ்த்து இந்த மீனராசிக்காரங்களுக்கு சுக்கர் பயிற்சி ஓரளவுக்கு தடைப்பட்டாலும் இன்னொரு வகையில் ஒரு கதவு பண்ண ஒரு கதவு திறக்க சொல்லுவாங்களே அந்த மாதிரி இன்னொரு வகையில் ஒரு கதவு திறந்து உங்களுக்கு நற்பலன்தான் போகுது மேன்மேலும் உங்களுடைய முன்னேற்றங்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு இதனால் வந்து நீங்கள் எல்லா சந்தோஷமாக வாழ்க்கை வாழ போகிறீங்க இது இல்லாமல் மனைவ கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமையாக இருக்கணும் அது முக்கியமாக சொல்லி ஆகணும் ஏன்னா இரண்டாம் இடத்துல சுக்கன் வந்து எட்டாம் இடத்தை பார்க்குறனால கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் அன்னியமாக இருக்கிறது நல்லது அவங்களோட ஒத்துப்போங்க நீங்கள் ரெண்டு பேரும் அஞ்சுட்டாலே உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும் பசங்களும் நீங்கள் கொண்டு போய் நல்லபடியாக கொண்டு வரலாம் எந்த விதத்துலையும் சண்டை சத்திரம் வராமல் பார்த்துங்க எல்லோருடையும் ஒற்றுமையாக இருங்க இந்த காலகட்டங்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதனால் எல்லோரையும் அனுசரித்து போங்க பக்கத்து வீட்டில் இருக்கவங்க எதிர் வீட்டில் இருக்கவங்க இவ்வளோ நீங்கள் உதவி அவங்களாம் உதவி கிடைக்கும் எப்போ கிடைக்கும் ஏதாவது கிடைக்கும்னு சொல்ல முடியாது அவங்களெல்லாம் நீங்கள் அனுசரித்து போகணும் அதை எப்பவுமே சொல்லுவாங்க பக்கத்து வீட்லேயும் எதிர் வீட்டில் இருக்கணுங்களும் பகிச்சிக்கூடாது ஏன்னால் அவங்க தான் முதல்ல வந்து நம்மளுக்கு நிற்பாங்க அதுக்கப்புறம் தான் நம்ம சொந்தக்காரங்களாக இருந்தாலும் நண்பராக இருந்தாலும் வருவாங்க அதனால் அவங்களுக்கும் உதவி வித்தியாசம் பண்ணிவிட்டு அவங்களுடைய நட்பு பாராட்டிட்டு வாங்க கண்டிப்பாக இந்த சுக்கர பயிற்சி மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் சொல்லி வாழ்த்தி நீங்கள் எல்லா போயிட்டு வாழ போங்கன்னு வாழ்த்தி என்னுடைய உபாசனை நமக்காக வரேங்க ஓம் ஓ மகிஷத் பஜாகி வித்மிகே சண்டை கஸ்தாதிமிகை தன்னோ வாராகி பிரஜோதியா வாரகர் பரிபூணம் கிடைக்குன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்